அனைவருக்கும் Kavin's Dairy Tamil channel சார்பாக இனிய வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சேனலில் எந்த பதிவை பார்க்க போகிறோம் அப்படின்னா 2026 புத்தாண்டு ராசி பலன்கள் தாங்க. எல்லாருமே எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்க ஒரு விஷயம் அப்படின்னா புத்தாண்டு தாங்க. போன வருஷம்தான் எப்படி அமைஞ்சிருச்சு, இந்த வருஷமாவது நம்மளுக்கு நல்லபடியாக அமையுமா அப்படிங்கிற சந்தேகத்தோட ஒரு ஆவலோடையும் எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்க ஒரு விஷயம் புத்தாண்டு. இந்த புத்தாண்டானது அனைவருக்கும் சிறப்பாக அமைய எனது வாழ்த்துக்கள். சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம சேனலில் சிம்ம ராசி அன்பர்களுக்கு பிறக்கக்கூடிய புத்தாண்டானது எவ்வளவு சிறப்பான பலன்களெல்லாம் கொடுக்க போகுது, எந்தெந்த விஷயத்துலலாம் கவனமாக இருக்கணும், எவ்வளவு சவாலான விஷயங்கள்லாம் அவங்க லைஃப்பில் காத்துட்ருக்கு இந்த புத்தாண்டில் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க போகிறோம். சிம்மராசி அன்பர்களுக்கு திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், குழந்தை பாக்கியம் இருக்குமா இருக்காதா, அவங்க கல்வியில் எந்தளவு சிறப்பாக இருப்பாங்க, தொழில் செய்யலாமா செய்யக்கூடாதா, ஆரோக்கியம் எவ்வளவு சிறப்பாக அமைய இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். சரிங்களா? இந்த வருஷம் தான் நம்ம சேனலை நீங்கள் முத முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. சரிங்களா? அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து வந்து சேரும். சூரியனினுடைய அருள் கடாட்சமும் கேது சுக்கிரன் சூரியன் ஆதிக்கமும் உடைய சிம்ம ராசி அன்பர்களுக்கு பிறக்கக்கூடிய புத்தாண்டானது மிகச் சிறப்பான சீரும் சிறப்பையும் ஏற்படுத்தக்கூடிய ஒரு அருமையான ஆண்டாக இருக்க போகுது. தொழில் முயற்சிகளில் உங்களுடைய ஆசை நிறைவேறப் போகுது. ஆதாயம் பெருகி மனதிற்கு நிம்மதியை தரப்போகுது. நெருக்கடியான காலம் விலகி சந்தோஷம் அதிகரிக்கும். சொந்த தொழிலில் மேன்மை கிடைக்க போகுதுங்க. வியாபாரத்தில் கணிசமான லாபம் உண்டாக போகுது. சொத்து சுகம் சேர்க்கை ஏற்படுங்க. விலை அதிகமானாலுமே கூட தகுதிக்கு ஏற்ற மாதிரி தங்க நகை வாங்கக்கூடிய வாய்ப்பு சிம்ம ராசி என்பர்களுக்கு நிச்சயம் இருக்கு. சனி பகவான் 8ஆம் இடத்துல நிற்கிறதாலும் சூரியனுக்கு எதிரானவர் அப்படிங்கிறதாலும் வாகனங்களில் செல்லும்போது மிகுந்த எச்சரிக்கையாக பயணிக்கணும். நினைத்த காரியங்களில் இடையூறு ஏற்பட்டாலும் முயற்சியால் வெற்றி பெறுவீங்க. வருமானம் உழைப்புக்கு தகுந்த மாதிரி கிடைக்கும்.
ராகு 7ஆம் இடத்துலையும் கேது ராசியிலையும் நிற்கிறாங்க. களத்திரங்களுக்கிடையே, அதாவது கணவன் மனைவிக்கிடையே ஒரு கடுமையான போராட்டங்கள் நடக்கின்ற காலமா இந்த காலகட்டம் உங்களுக்கு அமையலாம். இருந்தாலும் கூட குரு பகவானினுடைய அனுகிரகத்தால எந்த பிரச்சனையா இருந்தாலும் அது சுயமாகவே விலகிவிடும். நவம்பர் 13ஆம் தேதி ராகு மகரத்திற்கும் கேது கடகத்திற்கும் இடம் மாறுறாங்க. இது ஒரு யோகமான பலனை தருகின்ற கிரக பெயர்ச்சி. சர்ப்பங்களுக்கு 6ஆம் இடமும் 12ஆம் இடமும் மிகச்சிறந்த பலன்களை கொண்டு வரும். அயன சயன நிற்கும் குரு பகவான் உங்களுக்கு நன்மைகளை வாரி வழங்க போகிறாருங்க. எடுத்த காரியத்துல தடையில்லாம வெற்றி பெறுவீங்க. எதிர்ப்புகளை இருந்தா இடம் தெரியாம அது சென்று விடுங்க. அக்டோபர் 20 குரு பகவான் ராசிக்கு வருகிறாரு. குரு சண்டால யோகத்துல அமர்ந்திருக்கிறாரு. மிகப்பெரிய நன்மைகளெல்லாம் உங்களுக்கு கொண்டு வரப்போகிறாரு. மழலை செல்வம் தவிழம் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. புதிய வீடு மாறுதல் நடக்கும். பூர்வீக சொத்து கைக்கு வரும். ராகு கேதுவால ஏற்பட்ட குடும்ப பிரச்சனைகள்லாம் நீங்கி குடும்பத்துல சந்தோஷம் பெருக்கெடுக்கும். இந்த காலகட்டத்துல சூரியனினுடைய பயணங்கள் உங்கள் தேவைகளை நிவர்த்தி செய்யும், ஆசைகளையும் பூர்த்தி செய்யும். இந்த காலகட்டத்துல வெளியூர் பயணங்கள் உங்களுக்கு வெற்றிகரமா அமையும். தொழில் சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தை நன்மையாக முடியும். வியாபாரத்துல லாபம் முன்னேற்றகரமாக இருக்கும். அரசாங்கத்துல எதிர்பார்த்த நன்மை கிடைக்கும். வெளிநாட்டு யோகம் கூட சிலருக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. பொருளாதார நிலையில அதிரடி மாற்றம் பெற போறவங்க சிம்மராசி என்பர்கள் தான். குடும்பத்துல குழப்பங்கள் வந்தாலும் பெரியோர்களினுடைய ஆசியால உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே தீரும். தம்பதியர் மனமொத்து நடக்க முற்படுவாங்க. புதிய வாகனம் வாங்கக்கூடிய யோகம் கூட ஏற்படுங்க. தள்ளி போன திருமணங்கள்லாம் இந்த ஆண்டுல சொல்லி வச்ச மாதிரி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அரசியல்வாதிகள் கட்சி பணிகள்ல தீவிரம் காட்டுனீங்க அப்படின்னா ரொம்பவே சிறப்பா இருக்கும். கலைத்துறையினரை பொறுத்தளவுல தங்களுடைய முழு திறமையையும் வெளிப்படுத்துவாங்க. சிலருக்கு வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்பு கூட இருக்குதுங்க. வியாபாரத்துல லாபம் அதிகரிக்கும். தொழிலையும் விரிவுபடுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மகம் நட்சத்திர அன்பர்களை பொறுத்தளவுல மகத்தான நன்மைகள் தருகின்ற ஆண்டாக இந்த புத்தாண்டு உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. சிரமங்களை நீக்கி உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றும். லாபஸ்தானம் இருக்கிறதுனால தொழிலில் எதிர்பார்த்ததை விட முன்னேற்றம் உண்டாகும். இயங்காத தொழிற்சாலையை இயங்க வைப்பீங்க. துணி வியாபாரம், பல் பொருள் அங்காடி, பங்கு வர்த்தனை அனைத்திலையுமே மேன்மை உண்டாகும். உங்கள் திறமையால வேலையிடத்துல பெருமை அடைவீங்க. எதிர்பார்த்த இடமாறுதல் இந்த ஆண்டு கிடைக்கும். இல்லத்தரசிகள் நினைத்ததை வாங்கி மகிழக்கூடிய நிலை உண்டாகும். தங்களுடைய பொறுப்பான நடவடிக்கையால எதிர்பார்த்த இடம் மாறுதல் இந்த ஆண்டு உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்கள் திறமையால் எங்கே போனாலும் நீங்கள் பெருமை அடைவீங்க. இல்லத்தரசிகளை பொறுத்தளவில் நினைத்ததை வாங்கி மகிழக்கூடிய நிலை உண்டாகும். தங்களுடைய பொறுப்பான நடவடிக்கையால் குடும்பத்தில் சந்தோஷம் நிலவக்கூடிய காலகட்டம் அப்படின்னே சொல்லலாம். சில பெண்களுக்கு கர்ப்பப்பை பிரச்சனை வரலாங்க. மருத்துவர்களினுடைய ஆலோசனைப்படி நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த சிக்கல்ல இருந்து நீங்கள் விடுபடலாம். பூரம் நட்சத்திர நண்பர்களை பொறுத்தளவில் எதிர்பார்த்த நண்பர் தகுந்த நேரத்தில் உதவி செய்வாங்க. தடைபட்டு போன வேலைகள் சிறப்பாக நடக்கும். உறவினர்கள் மத்தியில் செல்வாக்கு உங்களுக்கு அதிகரிக்கும். வியாபாரத்தில் சிறப்பான முன்னேற்றம் ஏற்படும். கையில் பணம் புரளும். வங்கி இருப்பு அதிகரிக்கும். அனைத்து துறையில் இருக்கவங்களுக்கும் இது ஒரு அற்புதமான காலம் அப்படின்னு சொல்லலாம். குரு பகவானினுடைய அனுக்கிரகம் சிறப்பான பலனை கொண்டு வருங்க. அரசு ஊழியர்கள் அனுகூலமான பலனை அடைவாங்க. தனியார் துறை ஊழியர்களினுடைய மதிப்பு அதிகரிக்கும். கையில் கணிசமாக காசு புரளும். மாணவர்கள் பொறுப்புடன் படிப்பில் கவனம் செலுத்தினீங்க அப்படின்னா பெற்றோர்களினுடைய மனம் கோணாமல் நடந்துக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவில் உங்களுக்கு கால்வலி பிரச்சனை சிரமத்தை கொடுத்துக்கிட்டு இருக்கும். அது கூடிய சீக்கிரத்தில் நல்ல பலனை தருங்க. உத்திரம் 1ஆம் பாதம் நட்சத்திர நண்பர்களை பொறுத்தளவில் ரொம்பவே சிறப்பான பலன்கள் தாங்க காத்துட்ருக்கு. ஆகா அப்படின்னு ஒரு அதிசயத்தக்க வகையில் ஒரு அற்புதமான பலன்கள் உத்திரம் 1ஆம் பாதம் நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயம் இருக்கு. எடுத்த முயற்சிகளில் தோல்வி ஏற்படாது. பொருளாதார முன்னேற்றம் அதிகரிக்கும். வங்கி இருப்பு உயர்றதுனால உங்களுக்கு மன நிம்மதி உண்டாகும். புதிய தொழிலை நம்பிக்கையோட நீங்கள் தொடங்கலாங்க. வெளிநாட்டு நிறுவனத்தோட ஒப்பந்தம் கூட செய்யலாம். டெக்ஸ்டைல் பிஸ்னஸ் பொறுத்தளவில் உங்களுக்கு சிறப்பான லாபத்தை உண்டாக்கும். கொடுத்த வேலையை சிறப்புடன் முடிக்கக்கூடிய திறமை வாய்ந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு பாராட்டுகள் குவிய போகுது. பதவி மாற்றத்திற்கு சிபாரிசு கூட செய்வாங்க. பணிக்கு செல்லக்கூடிய பெண்கள் தேவைகளை நிறைவேற்றி கொள்ளக்கூடிய அளவுக்கு ஒரு நிலை உயர்வான நிலை உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சுப நிகழ்ச்சிகள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. உடல்நிலையை பொறுத்தளவில் உங்களுக்கு பெரிய பாதிப்பு எதுவும் இருக்காது. இரவு நேரங்களில் அதிக நேரம் கண் விழிக்காமல் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப நல்லது. சிம்ம ராசி என்பர்களை பொறுத்தளவில் பரிகாரம் அப்படின்னு ஒன்றும் பெருசாக இல்லைங்க. குலதெய்வ வழிபாடை செஞ்சு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த ஆண்டு ரொம்பவே சிறப்பானதாக இருக்கும். புத்தாண்டு அதுவுமா குலதெய்வத்தை போய் வழிபட்டு வாங்க, எல்லாமே சிறப்பாக இருக்கும். சரிங்களா? நன்றி, வணக்கம்.